புதுக்கோட்டை மாவட்ட தலைமை சூர்யா நற்பணி இயக்கம் சார்பில் கோடைகால தண்ணீர் பந்தல் துவக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்திலும் வெயில் பொதுமக்களை வாட்டி வதைத்து வரக்கூடிய நிலையில் பல்வேறு பணிகளுக்காக பகலில் வெளியே செல்லும் மக்களின் தாகத்தை தணிக்கும் வகையில் பல்வேறு கட்சிகள் சார்பிலும் பல்வேறு அமைப்புகள் சார்பிலும் பல்வேறு இடங்களில் கோடைகால நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையம் அருகே புதுக்கோட்டை மாவட்ட தலைமை சூர்யா நற்பணி இயக்கம் சார்பில் அந்த இயக்கத்தின் தலைவர் முகமது இப்ராஹிம் ஜாபர் அலி தலைமையில் கோடைகால தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் கோடையை குளுமையாக்கும் வகையில் ஐஸ்கிரீம், தர்பூசணி, வெள்ளரி, சர்பத், மோர், குளிர்பானம் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் அதனை பொதுமக்கள், இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள் என பலரும் வாங்கி உண்டு பருகி தங்களது தாகத்தை தணித்து வருகின்றனர். மேலும் இந்த கோடைகால தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவில் மாவட்ட செயலாளர் ராஜாமணி, மன்ற நிர்வாகிகள், பல்வேறு ரசிகர் மன்றங்களின் நிர்வாகிகளும் இளைஞர்களும் பங்கேற்றனர். கோடை காலத்தில் பொதுமக்களின் நலன் கருதி தண்ணீர் பந்தல் திறந்த புதுக்கோட்டை மாவட்ட தலைமை சூர்யா நற்பணி இயக்கத்தைச் சார்ந்தவர்களுக்கு நாம் மனதார வாழ்த்துக்களையும் தெரிவிப்போம்.